எதிர்க்கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சிகளின் சிலவற்றின் பிரதிநிதிகள் கொழும்பில் உள்ள தனியார் ஹோட்டல் ஒன்றில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். உள்ளூராட்சி மன்றங்களின் உறுப்பினர்களின் அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வது தொடர்பில் பேச்சுவார்த்தை இடம்பெற்றுள்ளது. எனினும் ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் sri lanka பொதுஜன பெரமுன ஆகிய கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தி எவரும் பேச்சுவார்த்தையில் பங்கேற்றிருக்கவில்லை. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தலைமையில் ஐக்கிய மக்கள் சக்தி எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இன்று பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டது. உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரத்தை பெற்றுக் கொள்வதில் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் அதன்போது கலந்துரையாடப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
විපක්ෂයේ පක්ෂ ඊයේ මේ රැස් වුණා සාකච්ඡාව. ඇයි ඔබතුමාලා ගියේ නැත්තේ? සමග ජන බලවේගය.
මේ හිටපු ජනාධිපතිතුමා කැඳවීමක් කරලා තිබුණා.
முன்னாள் ஜனாதிபதி அழைத்திருந்தார்.
ඉතින් ඒ පක්ෂයට උවමනාවක් තිබුණා ඒ කැඳවීමට යන්න.
அந்த கட்சிக்கு பேச்சுவார்த்தைக்கான தேவை இருந்தது.
ඉතින් ඒගොල්ලෝ ගියා.
அவர்கள் சென்றிருந்தார்கள்.
ඒක ගැන අපිට ඉතින් ගැටලුවකුත් නෑ.
அது தொடர்பில் எமக்கு பிரச்சனை இல்லை.
නමුත් අපි කණ්ඩායමක් හැටියට මේ පළාත් පාලන ආයතනවල පොදු වැඩපිළිවෙලක් උඩ සියලු දෙනාම එකතු කරගන්න ඕන වැඩේ විපක්ෂ නායකතුමා කරගෙන යනවා.
ஒரு குழுவாக உள்ளூராட்சி மன்றங்களில் பொது வேலைத்திட்டத்தோடு சகலரையும் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்ற செயற்பாட்டை எதிர்க்கட்சித் தலைவர் முன்னெடுத்து செல்கிறார்.
බලය පිහිටවන්න පුළුවන් තැන්වල අපි බලය පිහිටවනවා. ඉතින් ඒ සම්බන්ධව දැනට සාකච්ඡා පවත්වාගෙන යනවා.
அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய இடங்களில் நாம் எமது சபையை ஸ்தாபிப்போம்.
ඉතින් ඒ සාකච්ඡාව සාර්ථක මට්ටමින් තියෙනවා.
அது தொடர்பில் பேச்சுவார்த்தைகள் இடம்பெறுகிறது.
ඉතින් ඒ සාකච්ඡාව සාර්ථක මට්ටමින් තියෙනවා.
அது சாதகமான மட்டத்தில் உள்ளது.
මෙරටේ පළාත් පාලන ආයතන සිය ගානක එක්සත් ජාතික පක්ෂයත් සමගි ජන බලවේගයත් තවත් දේශපාලන පක්ෂ සහ ස්වාධීන කණ්ඩායමක් එක්ක කටයුතු කරනවා.
இந்த நாட்டில் நூற்றுக்கணக்கான உள்ளூராட்சி மன்றங்களில் ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் மேலும் சில அரசியல் கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் ஒன்றிணைந்து செயற்படுகின்றன.
පක්ෂයට දීපු 57ක ජනවරම මෙරටේ තියෙනවා.
எதிர்க்கட்சிகளுக்கான 184% மக்கள் ஆணை உள்ளது.
ඒ 57ක ජනවරම ඇතැම් පළාත් පාලන ආයතන වල ඒක 60ටත් වැඩි.
ஒரு சில உள்ளூராட்சி மன்றங்களில் அது 160% அதிகம். அந்த மக்கள் ஆணையை நாம் வீணடிக்க மாட்டோம்.
ඒ පක්ෂයට දීපු ජනවරම අපි අපතේ යවන්න දෙන්නේ නැහැ.
இந்நிலையில் மக்கள் ஆணைக்கு பாதிப்பு ஏற்படும் வகையில் தமது கட்சி எவ்வித தீர்மானங்களையும் மேற்கொள்ளாது என பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார்.
සාකච්ඡාවලින් පොදු ජන පෙරමුණ ඊයේ අයින් වුණා. ඇයි ඒ?
නෑ, අපි විපක්ෂයේ සාකච්ඡාවකට කියලා විශේෂ සාකච්ඡාවට අපි සහභාගී වුණේ නෑ.
எதிர்க்கட்சியின் விசேட பேச்சுவார்த்தையில் பங்கேற்கவில்லை.
අපිට රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමා ආරාධනා කළාම එතුමා එක්ක අපි මුණ ගැහෙනවා.
எமக்கு ரணில் விக்ரமசிங்க அழைப்பு விடுத்தால் நாம் அவரை சந்திப்போம்.
ඒ වගේම තමයි අපි විශ්වාස කරන හැම ප්‍රාදේශීය සභා බල ප්‍රදේශයක් තුළම ඒ සභාවේ බල ප්‍රදේශයට ආවේනික වුණු තීන්දුව තීරණ ගන්නවා.
ஏனைய கட்சித் தலைவர்களும் அப்படித்தான். எமது கட்சியின் நிலைப்பாடு, மக்கள் ஆணை தொடர்பில் எமது எண்ணப்பாடு, அதனை தெளிவுபடுத்துவோம். அதே போன்றுதான் சகல உள்ளூராட்சி மன்ற செயற்பாடுகளிலும் உள்ளூராட்சி மன்ற பகுதிகளில் அதற்கே உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும்.
අපි පක්ෂයක් විදිහට අපි ඒ පිළිබඳව තීන්දුවක් ගන්නවා. ඉතින් අපේ විපක්ෂ නායකවරයා ආරාධනා කරලා තියෙනවා පාර්ලිමේන්තුවේ ඉන්න පක්ෂවලට. මම හිතනවා අපේ පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරයෙක් ඒකට සම්බන්ධ වෙනවා.
ඇත්තටම ඒගොල්ලෝ ගණන් හදලා පෙන්නුවට ඒගොල්ලෝ එකමුතුව වැඩි කියලා.
உண்மையில் அவர்கள் அதிகம் கணக்கிட்டு காட்டினாலும் பெரும்பான்மை அவர்களுக்கு என்று கூறினாலும் அந்த தரப்பினர் எப்போதும் இணையக்கூடியவர்கள் அல்ல.
ඒ කියන්නේ ඔය කණ්ඩායම කියලා කියන්නේ කවදාකවත් එකතු වෙන්න පුළුවන් පිරිස් නෙවෙයි. මොකද අපි පොදු අරමුණක් වෙනුවෙන් වැඩ කරන සාමූහික කණ්ඩායමක්.
நாம் ஒன்றாக குறுகிய நோக்கங்கள் இன்றி தனிப்பட்ட அபிப்பிராயங்களுக்கு அப்பாற்பட்டு பொது நோக்கத்திற்காக செயற்படும் குழுவினர்.
ඒගොල්ලෝ අපි දන්නවා විවිධ පටු පෞද්ගලික අරමුණු වෙනුවෙන් වැඩ කරන කණ්ඩායමක්.
எங்களுக்கு தெரியும் அவர்கள் பல்வேறு குறுகிய தனிப்பட்ட நோக்கங்களுக்காக செயற்படும் குழுவினர்.
ඒ නිසාම ඔවුන්ට ඔය කියන තරම් සරල නෑ එකතු වෙන එක.
குறிப்பிடுவதைப் போன்று ஒன்றிணைவது இலகுவானது அல்ல.
ඉතින් ඒ නිසා අපි හිතනවා ඉතින් ඒක අරුමයක් නෙවෙයි, පුදුමයක් නෙවෙයි, අලුත් දෙයක්වත් නෙවෙයි.
அது புதுமை அல்ல, அருமை அல்ல. அதிகாரத்துக்கு அவர்கள் எப்போதும் தனிப்பட்ட நோக்கங்களுக்காக இணைந்தவர்கள்.
ඒගොල්ලෝ හැමදාම බලය වෙනුවෙන් පෞද්ගලික අරමුණු වෙනුවෙන් එකතු වෙච්ච අය.
அந்த குழுக்கள் எமக்கு சவால் அல்ல. ரணில் விக்ரமசிங்க என்பவர் செல்லா காசு.
ඒ වගේම තමයි පෞද්ගලික අරමුණු වෙනුවෙන් බෙදිච්ච අය.
அதனால் எந்த நோக்கத்தில் ரணிலை முன்னிலைப்படுத்துகிறார்கள் என்பது எமக்கு தெரியாது.
ඉතින් ඒ නිසා අපි හිතනවා මේ කණ්ඩායම කිසිවෙක් අභියෝගයක් නෙවෙයි.
இது தொடர்பில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவும் கருத்து வெளியிட்டார்.
ලංකාවේ තමන්ගේ ආදායමෙන් කළ හැකි ප්‍රාදේශීය සභා ප්‍රමාණය මං හිතන්නේ 341න් එක 15ක් තියෙනවා.
இலங்கையில் தமது வருமானத்தில் 339 உள்ளூராட்சி மன்றங்களில் 15 உள்ளூராட்சி மன்றங்கள் கூட இயங்குவதில்லை.
අනිත් සියල්ලම යැපෙන්නේ රජයේ මුදල් මත.
ஏனைய அனைத்து அரசாங்கத்தின் நிதியில்தான் தங்கியிருக்கின்றன. மத்திய அரசாங்கத்தின் நிதி அதிகாரிகளுக்கு சம்பளம் வழங்க எவ்வாறேனும் வழங்கப்படும்.
මධ්‍යම ආණ්ඩුවේ මුදල් කියන ඒවා නිලධාරීන්ට වැටුප් ගෙවන්න කොහොමත් ලැබෙනවා.
ஏனைய அபிவிருத்தி நடவடிக்கைகளில் தீர்மானிக்கப்படுவது ஆளும் கட்சியோடு காணப்படும் தொடர்பு மற்றும் திறனின் அடிப்படையிலேயே தீர்மானிக்கப்படும்.
නමුත් අනිකුත් සංවර්ධන කටයුතු තීන්දුව වෙන්නේ ආණ්ඩු පක්ෂයත් සමග තියෙන සම්බන්ධතාවයට අනුව සහ හැකියාව අනුව.
பெரும்பாலான நகரசபை தலைவர் தேசிய மக்கள் சக்தியில்தான் இருக்கின்றார்கள்.
ඔබතුමාලා ගත්තොත් ප්‍රාදේශීය සම්බන්ධ කමිටුවේ සභාපතිලා ඉන්නේ ජාතික ජන බලවේගයේ මන්ත්‍රීතුමා.
எதிர்க்கட்சி ஏதேனும் செயற்பாட்டை முன்னெடுத்து உள்ளூராட்சி மன்றத்தை ஸ்தாபிக்க முயற்சித்தால் அதன் ஊடாக அந்த பிரதேசத்தின் அபிவிருத்தி நிச்சயம் பாதிக்கப்படும்.
ඒ පැත්තෙන් ගත්තා විපක්ෂය මොන හරි ගේමක් ගහලා සභාවක් පිහිටවන්න හදනවා නම් ඒකෙන් ඒ ප්‍රදේශයේ සංවර්ධනය අනිවාර්යෙන් දුර්වල වෙනවා.
செயற்படும் அதிகாரிகளுக்கும் நாம் சம்பளம் வழங்குவோம்.
අපි ඒව වැඩ කරන නිලධාරීන්ට අපි ගෙවයි.
எவ்வாறான சூழ்ச்சி நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள மக்கள் இடமளிக்க கூடாது.
ඒ නිසා ජනතාවට කියලා කියන්නේ එවැනි කුමන්ත්‍රණකාරී ලෙස ආටේ සංවර්ධනය අනිවාර්යෙන් දුර්වල වෙනවා.
நாம் வெற்றி கொண்ட 268 உள்ளூராட்சி மன்றங்களில் எமக்கு அதிகாரத்தை ஏற்படுத்த இடமளியுங்கள்.
අපි ඒව වැඩ කරන නිලධාරීන්ට අපි ගෙවයි. ඒ නිසා ජනතාවට කියලා කියන්නේ එවැනි කුමන්ත්‍රණකාරී ලෙස අටවන්න දෙන්නේ.
அவர்கள் வெற்றி கொண்டதில் அவர்கள் சாதிப்பார்கள். அதுதான் ஜனநாயகம்.
එපා සභා.
50%ක් හෝ ඊට වඩා වැඩියෙන් සභික සංඛ්‍යාවක් තිබෙන පළාත් පාලන ආයතන සම්බන්ධයෙන් ගැටලුවක් නැහැ.
100க்கு 50க்கும் கூடுதலான உறுப்பினர்களை கொண்ட அரசியல் கட்சிகள் அல்லது சுயேட்சை குழுக்களுக்கு எவ்வித பிரச்சனையும் இல்லை.
නමුත් කිසිදු දේශපාලන පක්ෂයක් හෝ ස්වාධීන කණ්ඩායමක් 50%ක් හෝ ඊට වඩා වැඩියෙන් සභික සංඛ්‍යාවක් තහවුරු කරගෙන නැත්නම් එවන් අවස්ථාවලදී පළාත් පාලන කොමසාරිස්වරයා විසින් ඒ සභාවේ පළමු රැස්වීමේදී නගරාධිපතිවරයා සභාපතිවරයා තෝරාපත් කර ගැනීම සිදු කරනවා.
100க்கு 50 வீதத்தை உறுதிப்படுத்தாத சந்தர்ப்பத்தில் உள்ளூராட்சி மன்ற ஆணையாளரினால் அந்த சபையின் முதலாவது கூட்டத்தில் நகராதிபதி அல்லது தவிசாளரை தெரிவு செய்யும் நடவடிக்கை இடம்பெறும்.
ඊට අමතරව අර 50%ක් කිසිදු දේශපාලන පක්ෂයක් හෝ ස්වාධීන කණ්ඩායමක් ලබාගෙන නොමැති අවස්ථාවල් වල පළාත් පාලන කොමසාරිස්වරයාට සිදු වෙනවා මැතිවරණ කොමිෂන් සභාව විසින් මේ නම් ගැසට් කිරීම සිදු කිරීමෙන් අනතුරුව පළමු රැස්වීම පවත්වා නගරාධිපතිවරයා සහ නියෝජ්‍ය නගරාධිපතිවරයා තෝරාපත් කර ගැනීමේ ක්‍රියාවලිය ආරම්භ කරනවා.
தற்போது தேர்தல்கள் ஆணைக்குழு பட்டியல் ஊடாக தெரிவு செய்யப்படும் உறுப்பினர்கள் தொடர்பில் 100க்கு 50 வீதத்திற்கும் கூடுதலாக உறுப்பினர்களை கொண்டுள்ள அரசியல் கட்சி மற்றும் சுயேட்சை குழுக்களின் நகராதிபதிகளை பெயரிடுவதற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு அரசியல் கட்சியும் 100க்கு 50 வீதத்தை பெற்றுக்கொள்ளாவிட்டால் தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் பெயர்கள் வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டதும் முதல் கூட்டத்தை நடத்தி நகராதிபதி, பிரதி நகராதிபதி தெரிவு செயற்பாட்டை முன்னெடுக்க முடியும்.
යම් ආකාරයකින් සභාවක් පවත්වාගෙන යාමට නොහැකි තත්ත්වයක් පක්ෂ කිහිපයක් එකතු වෙලා සභාවක් පිහිටවලා ඊට පස්සේ ඒ සභාව පවත්වාගෙන යාමට එහි අස්ථාවරත්වයක් ඇතිවීම කියන කාරණය පිළිබඳව ගැටලුවක් උද්ගත වුණොත් එවන් අවස්ථාවක එවන් සභාවක් කෙසේද පවත්වාගෙන යන්නේ කියන කාරණය පිළිබඳව තීරණ ගැනීමේ හැකියාව මේ පනත් වලින් පළාත් සභාවට ලබා දීලා තිබෙනවා.
ஏதேனும் ஒரு வகையில் சபையை முன்னெடுக்க முடியாத ஸ்திரமற்ற நிலையின் போது அது தொடர்பில் தீர்மானிப்பதற்கான இயலுமை இந்த சட்டமூலங்களின் ஊடாக உள்ளூராட்சி மன்றங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது.
ඒතකොට පළාත් සභාවේ අමාත්‍යවරයා එහෙම නැත්නම් ආණ්ඩුකාරවරයා විසින් ඒවා ක්‍රියාත්මක කරනවා.
உள்ளூராட்சி மன்ற அமைச்சர் அல்லது ஆணையாளர் அதனை நடைமுறைப்படுத்துவர்.
එවන් අවස්ථාවකදී යම් ආකාරයකට සභාවක් විසුරුවා හැරීමක් සිදු කිරීමට සිදු වුණොත් එවන් අවස්ථාවකදී විශේෂ කොමසාරිස්වරයෙක් භාරයට සභාව පත් වෙනවා.
அதன்போது ஒரு உள்ளூராட்சி மன்றத்தை கலைப்பதற்கான சந்தர்ப்பம் ஏற்பட்டால் விசேட ஆணையாளரின் கீழ் உரிய உள்ளூராட்சி சபை கொண்டுவரப்பட்டு குறித்த நபரினால் சபை தொடர்பான தீர்மானங்கள் மேற்கொள்ளப்படும்.
ඒ පුද්ගලයා විසින් තමයි සභාවක් විසුරුවා හැරීමක් සිදු කිරීමට සිදු වුණොත් එවන් අවස්ථාවකදී විශේෂ කොමසාරිස්වරයෙක් භාරයට සභාව පත් වෙනවා.
சகல விடயங்களுக்குமான சட்ட ஏற்பாடுகள் சட்டமூலங்களில் உள்ளன. அது தொடர்பில் அச்சப்பட தேவையில்லை.
ඒ පුද්ගලයා විසින් තමයි සභාව සම්බන්ධයෙන් ඉදිරි ක්‍රියාමාර්ග අරගෙන යන්නේ.